பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா. அன்புக்குரிய நேயர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய சொல், அவர்களுடைய செயல்கள், அவர்களுடைய அங்கீகாரங்கள், அவர்களுடைய அசைவுகள் அனைத்துமே முழு மனித சமூகத்துக்கும் முன்மாதிரியானதாக அமையப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா அவ்வாறு தான் ஆக்கி வைத்திருக்கின்றான். அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை நம்புவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகளை மதிப்பது, நம்புவது ஈமானுடைய அடிப்படையான அம்சங்களில் ஒன்றாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தைகளை நம்ப வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தை வெறும் வார்த்தைகள் அல்ல, அது அல்லாஹுடைய வஹியாக இருக்கிறது என்று அல்லாஹு தாலா அல் Quran இல் குறிப்பிட்டிருக்கிறான். அந்த அடிப்படையில் சுன்னாவை நம்ப வேண்டும், சுன்னாவை பின்பற்ற வேண்டும், சுன்னாவை மதிக்க வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும். அல்லாஹுவை நம்புவதை போன்று, அல்லாஹுடைய தூதரை நம்புவதை போன்று, தூதருடைய அற்புதமான அமுதமான வார்த்தைகளை, அழகான வார்த்தைகளை நாங்கள் நம்ப வேண்டும். அபு சயீதில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக முக்கியமான ஒரு சஹாபியாக, பல ஹதீசுக்களை அறிவிப்பு செய்த பிரபல்யமான ஒரு சஹாபியாக திகழக்கூடியவர்கள். இவர்கள் ஆரம்ப கட்டத்திலே மிகவும் வறுமையோடு வாழ்ந்தவர்கள், சிரமத்தோடு வாழ்ந்தவர்கள், பொருளாதார நெருக்கடியோடு வாழ்ந்தவர்கள், பசியோடு வாழ்ந்தவர்கள். வயிற்றில் பசியை தாங்க முடியாமல் கல்லை கட்டிக்கொண்டு வாழக்கூடிய ஒருவராக அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உலகத்திலே ஜீவித்திருக்கிறார்கள். சில நாட்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஒரு தடவை அவர்களை பார்த்து அவர்களுடைய மனைவி சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் யாராவது சென்று உதவி கேட்டால் அவர்களுக்கு நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதவி செய்வார்கள். அந்த அடிப்படையில் இன்னார் இன்னாரெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து தங்களுடைய பிரச்சனைகளையும் வறுமைகளையும் சிரமங்களையும் நெருக்கடியையும் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உதவி பெற்றிருக்கிறார்கள். நீங்களும் சென்று எங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய வறுமையை, பிரச்சினையை, சிரமத்தை சொல்லி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே உதவி கேளுங்களே, உதவி செய்யுமாறு வேண்டிக் கொள்ளுங்களே, கேளுங்களே, நிச்சயமாக நபி அவர்கள் உதவி செய்வார்கள் என்று மனைவி அவர்கள் அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொன்னபோது அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார், இல்லை, நான் ஏதாவது நான் சம்பாதித்து நான் உழைத்து நான் வாழ வேண்டும். எனது சிரமங்களை நானாக சிரமப்பட்டு உழைத்து கஷ்டப்பட்டு என்னுடைய சிரமங்களை, வறுமைகளை, பிரச்சனைகளை, பசியை நான் போக்குகிறேன் என்று அவர்கள் சொல்லிவிட்டு மனைவியுடைய பேச்சை கேட்காமல் வீட்டிலே அவர்கள் மிகவும் சிரமத்தோடு அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போது மீண்டும் மனைவி அவர்களுடைய அந்த வேண்டுதலை அவர்கள் மதித்து சிரமப்படுகின்ற போது, கஷ்டப்படுகின்ற போது, பசி ஏற்படுகின்ற போது தாங்க முடியாமல் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாடி செல்கிறார்கள், உதவி பெறுவதற்காக செல்கிறார்கள். செல்லுகின்ற சென்று கொண்டிருக்கின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பள்ளிவாசலை, Masjid உ நபவியை அண்மிக்குகின்ற போது, நெருங்குகின்ற போது மிம்பரில் மேடையில் இருந்து கொண்டு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமை சஹாபாக்களுக்கு ஹுத்துபா செய்து கொண்டிருக்கிறார்கள், உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார்கள், பயான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பயானுடைய ஒரு வரி, ஒரு வார்த்தை என்னவென்றால் சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யார் தனது வறுமையை மறைத்து மனிதர்களிடத்தில் சொல்லாமல், பிறரிடத்தில் சொல்லாமல் மறைத்து, சிரமத்தை மறைத்து வாழ பழகுவார்களோ அல்லாஹு தாலா அவர்களுக்கு மறுமலர்ச்சியான வாழ்க்கையை கொடுப்பான், செல்வத்தை கொடுப்பான், பரக்கத்து செய்வான், அபிவிருத்தி செய்வான். வறுமையை மறைத்து வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் அவர்களை ஆக்கி அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வான். அதுபோன்று மனிஸ்தகனா அனின்னாசி யுக்னிஹில்லா, யார் மனிதர்களை விட்டும் தேவையற்றவர்களாக, மனிதர்களிடத்தில் உதவி பெறாமல், மனிதர்களை எதிர்பார்க்காமல், மற்றவர்களை எதிர்பார்க்காமல், மற்றவர்களை நம்பாமல், மற்றவர்கள் மீது ஊண்டுதல் கொள்ளாமல், மற்றவர்கள் மீது தங்களுடைய சுமைகளை போட்டு விடாமல், மற்றவர்களை விட்டும் பிறரை விட்டும் தேவையற்று வாழ முயற்சிக்கின்றார்களோ அல்லாஹ் அவர்களை நிச்சயமாக பிறரை விட்டும் தேவையற்றவர்களாக, பிறரிடத்தில் கையேந்துவதை விட்டும் தேவையற்றவர்களாக, பிறரிடத்தில் உதவி பெறுவதை விட்டும் தேவையற்றவர்களாக அல்லாஹ் அவர்களை ஆக்குவான் என்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பொன்மொழியை, அந்த அழகான வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரிலே இருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அழகான வார்த்தைகள் அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காதிலே விழுகின்றன. உதவி பெறுவதற்காக தனது தேவையை நபியிடத்தில் சொல்லி பொருளாதார உதவியை பெற வேண்டும், காசை பெற வேண்டும், உதவியை பெற வேண்டும் என்பதற்காக வந்த அந்த நபித்தோழர், நபி அவர்கள் யாருக்கோ பேசிக் கொண்டிருக்கிறார்கள், யாரோட உரையாடி கொண்டிருக்கிறார்கள். அந்த வார்த்தைகள் இவருடைய காதிலே விழுகின்றன. உடனடியாக நபியிடத்திலே தன்னுடைய சிரமத்தையோ பிரச்சினையோ வறுமையோ சொல்லாமல், சொல்லிவிடாமல், நபி அவர்கள் மிம்பரில் வைத்து சொன்ன அந்த இரண்டு வார்த்தைகளையும் நம்பி, இரண்டு வார்த்தைகளையும் மதித்து உடனடியாக வீட்டுக்கு திரும்பி வந்து விடுகிறார்கள்.
இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்கள் மீது வைத்திருந்த மரியாதை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தையின் மீது வைத்திருந்த மரியாதை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வார்த்தையின் மீது வைத்திருந்த நம்பிக்கை. சுன்னாவை நம்பினார்கள், நபி அவர்களுடைய வார்த்தையை நம்பினார்கள், ஹதீஸை நம்பினார்கள், நபி அவர்களுடைய வாழ்க்கையை நம்பினார்கள், நபி அவர்களுடைய அந்த பேச்சை நம்பினார்கள். கண்ணியமானவர்கள், அந்த சஹாபி சொல்கிறார், அதுக்கு பின்னால் நபியிடத்தில் நான் எந்த உதவியும் கேட்கவில்லை, எந்த பிரச்சனையும் நான் சொல்லவில்லை, திரும்பி வந்துவிட்டேன். அல்லாஹ் அந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டதை போன்று அடியார்களிடத்தில் தேவைப்படுவதை விட்டும் அல்லாஹ் எங்களை பாதுகாத்து தேவையற்றவர்களாக ஆக்கி எங்களுடைய வறுமைகளை போக்கி, சிரமங்களை போக்கி, பசியை போக்கி, இடரை போக்கி, மனமான செல்வத்தோடு வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்தான். மதீனாவிலே அவர்கள் சொல்கிறார்கள், எங்களை விட செல்வந்தர்கள், எங்களை விட வசதி படைத்தவர்கள் யாரும் இல்லை என்று சொல்கிற அளவுக்கு அல்லாஹ் எங்களுக்கு செல்வத்தை தந்தான், பொருளாதார வசதி வாய்ப்புகளை தந்தான். எங்களுடைய வறுமைகளையும் இடர்களையும் போக்கி ஆனந்தமான, மனமான, பரக்கத்தான, செழிப்பான, செல்வமான ஒரு வாழ்க்கை அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்தான். காரணம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பொன்மொழியை, ஒரு வார்த்தையை நம்பியதற்காக வேண்டி நபியிடத்தில் நான் உதவி தேடுவதற்காக போனேன். நபி அவர்கள் மிம்பரில் வைத்து சொன்ன அந்த வார்த்தை எனது உள்ளத்தில் தாக்கத்தை உண்டு பண்ணி உண்டு பண்ணியது. அந்த வார்த்தையை நம்பினோம், அல்லாஹ்விடத்திலே முறைப்பாடு செய்தோம், அல்லாஹ்விடத்தில் எங்களுடைய தேவைகளை சொன்னோம். அல்லாஹ் எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து வறுமையோடு வாழ்ந்த எங்களை செல்வந்தர்களாக அல்லாஹ் மாற்றினான். இந்த மதீனாவில் எங்களை விட செல்ல செல்வந்தவர்கள் செல்வந்தர்கள் யாரும் நான் அறிய இருக்க மாட்டார்கள் என்று சொல்கிற அளவுக்கு அல்லாஹு தாலா அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அவருடைய மனைவியும் குடும்பத்தையும் செல்வத்தோடு சந்தோஷமாக வாழக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா ஆக்கிவிட்டான். எனவே நாம் பெற வேண்டிய பாடம் என்ன தெரியுமா? எப்போது நாம் எங்களுடைய சிரமங்களை எல்லாம், வறுமைகளை எல்லாம், பிரச்சனைகளை எல்லாம், சின்ன சின்ன விடயங்கள் எல்லாம் மனிதர்களிடத்திலே சொல்லி, மனிதர்களிடத்திலே எங்களுடைய சுமைகளை போட்டு, மனிதர்களுடைய உதவியை எதிர்பார்த்து, மனிதர்களை நம்பி, மஹ்லூக்கை நம்பி வாழ பழகுவோமோ, அப்போது அல்லாஹு தாலா வறுமையுடைய கதவை திறந்து விடுவான். மற்றவர்களிடத்தில் யாசிக்க பழகிவிட்டால் அல்லாஹ் பரக்கத் என்ற கதவை மூடி மௌத்து வரைக்கும் யாசிக்கக்கூடியவர்களாக, மற்றவர்களுடைய உதவி எதிர்பார்த்து வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் எங்களை ஆக்கிவிடுவான். எனவே மற்றவர்களிடத்தில் எங்களுடைய தேவைகளை சொல்லி இன்னும் இன்னும் நாங்கள் வறுமையோடு வாழ்வதை விட அல்லாஹ்விடத்தில் எங்களுடைய தேவைகளை செய்து, ஹலாலான ஒரு சாதாரண தொழிலை செய்து, நாங்கள் எங்களுடைய கால்களிலே நிற்பதற்கு முயற்சிப்போம். அல்லாஹ் எங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்தை உண்டாக்குவான். இது முதலாவது பாடம். யாசிப்பது அது வறுமையின் கதவை திறந்துவிடும், செல்வத்துடைய கதவை அடைத்துவிடும், எப்போதும் யாசகர்களாக எங்களை மாற்றிவிடும். அல்லாஹ்வை நம்புவோம், ஹலாலான தொழிலை செய்வோம். அல்லாஹ் எங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்தை உண்டாக்குவான், அபிவிருத்தியை உண்டு உண்டாக்குவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று மனமான வாழ்க்கையை அல்லாஹ் உண்டாக்குவான். எனவே அடியார்களிடத்திலே தேவை காண்பதை விட்டும் நாங்கள் ஒதுங்கியிருப்போம். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னாவை நாங்கள் பின்பற்றுகின்ற போது, வார்த்தைகளை மதிக்குகின்ற போது, நபி அவருடைய சுன்னாக்களை மதிக்குகின்ற போது, வார்த்தைகளை நம்புகின்ற போது அல்லாஹ் எங்களுடைய வாழ்க்கையில் பரக்கத்தை உண்டாக்குவான். எப்போது நபி அவருடைய சுன்னாவை விட்டும் நாங்கள் தூரமாகி அவர்களுடைய வார்த்தைகளை மதிக்காமல் நாங்கள் ஒதுங்கி நடப்போமோ அப்போது அல்லாஹு தாலா எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பரக்கத்தை அபிவிருத்தி அல்லாஹு தாலா நீக்கி விடுவான், இல்லாமலாக்கி விடுவான். சுன்னாவை பின்பற்றுவோம், நபியுடைய வார்த்தைகளை உறுதியாக நம்புவோம், பற்றி பிடித்துக் கொள்வோம். அல்லாஹு தாலா என்னுடைய வாழ்க்கையில் அபு சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களுடைய ஒரு வார்த்தையை நம்பினார்கள், அல்லாஹ் பரக்கத்தை உண்டாக்கினான். தீனோடு தொடர்புபடுவோம், சுன்னாவோடு இணைவோம், நபியுடைய வார்த்தைகளை நம்புவோம், எங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் முறைப்பாடு செய்து உழைத்து வாழ பழகிக்கொள்வோம். அல்லாஹு தாலா மனமான மகிழ்ச்சியான ஆனந்தமான வாழ்க்கையை நமக்கு தருவதற்கு போதுமானவனாக இருக்கிறான். வல்லாஹ் வல்லநாயன் அல்லாஹு தாலாவுக்கு கிருபை செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.